தினமும் இதை ஒன்று சாப்பிட்டா பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை, ரொம்ப நாள் பட்டு மாதவிடாய் வராமல் இருக்கிறது, அதே மாதிரி ஆண்களுக்கு தெம்பு இல்லாமல் இருக்கிறது, பலம் இல்லாமல் இருக்கிறது, கை கால் குடைச்சல், மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சிடும். Hello friends, welcome to zana's recipes. இப்போது இதை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அகலமான கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி ஒரு கப்பு, அதாவது 250 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாங்க. நல்ல ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருங்க. கருப்பு உளுந்து நல்லா வறுப்பட்டு நல்லா வாசனை வரும். இது போல் லைட்டாக கலர் செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போது நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையில் நிறைய புரோட்டீன், புரதச்சத்து இருக்குது. அதனால் மறக்காமல் இதை சேர்த்துக்கோங்க. இதை ஒன்று சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன் எல்லா சத்துக்களுமே கிடச்சிரும். பொட்டுக்கடலை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் அதே அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. விட்டமின்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ இந்தளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது நம்ம இதை வந்து அரைக்கக்கூடாது, அதனால் நல்லா ஆறிக்கட்டும். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க இந்த 3 பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் ஆயில் விடுற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக மையாக அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அல்லது சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எதாக இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஹெல்த்துக்காக சாப்பிட்றோம். இப்போது வெல்லத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அடுத்ததாக என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் இதை கொட்டிக்கலாங்க. இப்போது கொட்டினதுக்கப்புறமா இதுக்கு இன்னும் முழுமையான சத்து கொடுக்கறதுக்காக நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள். அது வந்து ஒரு 100 ml அளவுக்கு நல்லா இது போல் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் இது செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு இதோட முழுமையான சத்து கிடைக்கும். நம்ம உளுந்து நல்லெண்ணெய் ரெண்டுமே பெஸ்ட்டு காம்பினேஷன். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் இருக்கும். பெண்களுக்கு 2 மாதம் 3 மாதம் கழிச்செல்லாம் தள்ளி போய் வர்ற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஒரே வாரத்தில் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிருங்க. அந்த அளவுக்கு இது வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்து. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நெய்யில் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே இதில் வறுத்து போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காகவும் சேர்க்குறோம், நல்ல ஹெல்த்துக்காகவும் சேர்க்குறோம். எவ்வளோ பொருள் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா?
இதை வந்து பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். பாரம்பரிய முறைப்படி அந்த காலத்து ஸ்டைலில் நம்ம வந்து இதை வந்து செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா எடுத்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க, லட்டு மாதிரி. இதை வந்து நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு உங்களுக்கு இதோட லைஃப் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு லட்டு பிடிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தேவையான அளவுக்கு அப்பப்போ கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி தெளித்து வச்சுக்கோங்க. இப்போ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து தினம் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைச்சிரும். மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க, எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள், அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள், ஸ்கூலுக்கு போகிற இளம் பருவ பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்க. வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.